இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தகுந்த நேரத்தில் பதிலளிக்கும் உரிமை ஈரானுக்கு இருப்பதாக அந்நாட்டின் ராணுவ தலைமை அதிகாரி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி தெரிவித்துள்ளார். ஈரானின் தெஹ்ரான், குசைஸ்தான் மற்றும் இலம் ஆகிய நாடுகளின் மீது இஸ்ரேல் நேற்றைய தினம் வான்வெளி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இந்த நிலையில் காசா மற்றும் லெபனானின் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை தடுக்க போர் நிறுத்தம் அவசியம் என மௌசவி வலியுறுத்தியுள்ளார். மேலும் பிராந்தியத்தின் அமைதியை சீர்குலைக்கும் இவ்வாறான குற்ற செயல்களுக்கு துணை போகும் அமெரிக்காவை எச்சரிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த யுத்தம் காசா மற்றும் லெபனானில் வாழும் அப்பாவி உயிர்களையே அதிக அளவில் பாதிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நான்கு ஈரானிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேல் மீது அக்டோபர் முதலாம் தேதி ஈரான் இருநூறுக்கு மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. இதற்கு இஸ்ரேல் எப்போது பதிலடி வழங்கும் என உலக நாடுகள் உற்று நோக்கி வந்த நிலையில் நேற்று ஈரான் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது. இதனையடுத்து ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மற்றும் பிற முக்கிய நகரங்களில் வெடிப்பு சத்தம் கேட்டதாக சர்வதேச ஊடகங்களில் வீடியோ காட்சிகள் வெளியாகின. அதே நேரத்தில் ஈரான் தன்னுடைய ஒட்டுமொத்த வான்பரப்பையும் உடனடியாக மூடுவதாக அறிவித்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் இதுவரை நான்கு ஈரானிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அதே நேரத்தில் இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகள் தங்கள் தாக்குதலினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்து இதுவரை எந்த ஒரு பதிலும் வழங்கவில்லை. இதனிடையே ஈரான் மீது இன்னும் கடுமையாக தாக்குதல் நடத்தியிருக்க வேண்டும் என இஸ்ரேல் எதிர்க்கட்சி தலைவர் இயார் லிபிட் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றிலேயே குறிப்பிட்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் டிராமி புயல் தாக்குதலில் நூற்று இருபத்தி ஆறு பேர் பலியாகியுள்ளனர். வடமேற்கு பிலிப்பைன்ஸில் வெள்ளிக்கிழமை டிராமி புயல் தாக்கியது. இதனால் பாரிய அளவில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் நூற்று இருபத்தாறு பேர் பலியானதாகவும் மேலும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டசன் கணக்கான போலீசார், தீயணைப்பு வீரர்கள் மற்றும் பிற அவசர கால பணியாளர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் புயலின் பாதையில் இருந்துள்ளனர். அதில் சுமார் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பல மாகாணங்களில் உள்ள அறுநூற்று முன்னூறுக்கும் மேற்பட்ட அவசர கால முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு பேரிடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
பங்களாதேஷில் இடைக்கால அரசாங்கம் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி அங்குள்ள இந்துக்கள் பாரிய பேரணி ஒன்றை நடாத்தியுள்ளனர். பங்களாதேஷின் சிட்டகாங் நகரில் உள்ள லால் திகி மைதானத்தில் ஆயிரக்கணக்கான இந்துக்கள் ஒன்று கூடி பேரணி நடாத்தியுள்ளனர். இந்த பேரணியில் தற்போதுள்ள இடைக்கால அரசு தங்களது எட்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த பேரணியை பங்களாதேஷ் சனாதன ஜாக்ரின் மஞ்ச் அமைப்பு ஒருங்கிணைத்துள்ளது. கடந்த சில மாதங்களில் நடைபெற்றதிலேயே மிகப்பெரியதாக கருதப்படும் இந்த பேரணியில் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தலைநகர் டாக்காவுக்கு அனைவரும் ஒருங்கிணைந்து செல்லவிருப்பதாக போராட்ட குழுவினர் எச்சரித்துள்ளனர். பங்களாதேஷின் இடைக்கால அரசின் தலைமையாக பொறுப்பேற்ற நோபல் பரிசு பெற்ற அதிபர் முகமது யூனுஸ் பாதுகாப்பு தொடர்பான வாக்குறுதிகளை அளித்த போதிலும் தொடர்ந்து சிறுபான்மையினர் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அங்கு தொடர்ந்து சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதலுக்கு எதிராக இந்த பேரணி நடத்தப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஷேக் ஹசீனா பதவி விலகியதிலிருந்து இந்துக்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட பெரிய பேரணி இதுவென சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.